தமிழ்நாட்டிற்கு வருகை தரும் பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். கோமதி பிரசாத், ஒன்றிய குழு உறுப்பினர், அரக்கோணம் ஒன்றியம். மின்னல் ஜி பிரசாத், மாவட்ட பொருளாளர், ராணிப்பேட்டை மாவட்ட பாஜக.
இங்கே இருக்கக்கூடிய இலவச அரிசியும் போடப்படும். எனவே நியாய விலைக்கடைகள் திறந்து உணவுப் பொருட்கள் வழங்கக்கூடிய பிடிஎஸ் திட்டம் மீண்டும் இங்கே கொண்டு வர முடியும் என்கிற இந்த ஆக்கபூர்வமான திட்டத்தை அரசாங்கத்திடம் கொடுக்க போகிறோம். அந்த வகையில் வரக்கூடிய மார்ச் ஆறாம் தேதி அன்று மிகப்பெரிய பெண்கள் பெருந்திரள் ஆர்ப்பாட்டம் நடத்தி அரசாங்கத்திட்ட இந்த திட்டத்தை கொண்டு கொடுக்க போகிறோம் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக. அதே போல் நண்பர்களே, வரக்கூடிய மார்ச் பத்தொன்பதாம் தேதி அன்று மார்ச் பத்தொன்பதாம் தேதி அன்று புதுச்சேரியில் இருக்கக்கூடிய மிக முக்கிய பிரச்சனையாக இருக்கக்கூடிய, அதாவது இங்கே தொழில்துறை இங்கே வளம் இல்லை, தொழில்துறை வளரல. தொழில் வளர்ந்தாதான் வேலைவாய்ப்பு கிடைக்கும். வேலைவாய்ப்பு எல்லாருக்கும் கிடைச்சாக்கா இளைஞர்கள் கண்டிப்பாக எந்த சமூக விரோத குற்றங்களும் போக மாட்டாங்க. இங்கே கஞ்சா பிரச்சனை குறையும், எல்லா சமூக பிரச்சனையும் குறையும். வேலையில்லா திண்டாட்டம் மிக முக்கிய பிரச்சனையாக புதுச்சேரியில் இருக்குது. இந்த நாங்கள் வைக்கிற திட்டத்தின் மூலமாக புதுச்சேரியில் ஒரு லட்சம் பேருக்கு, ஒரு லட்சம் இளைஞர்களுக்கு நேரடியாக மறைமுகமாக வேலைவாய்ப்பு கிடைக்கும். அது என்னன்னு சொன்னாக்கா பிஎம் மிட்ரா எம்ஐடிஆர்ஏ என்கிற ஒரு திட்டம். அந்த திட்டத்தின் அடிப்படையில் இந்தியா முழுவதும் ஜவுளி தொழிலை வந்து புனரமைப்பு பண்ணுறாங்க. அதை செய்கிறதுக்கு எழுபதனாயிரம் கோடி ரூபாய் மத்திய அரசாங்கம் பணம் ஒதுக்குது. அந்த திட்டத்தின் அடிப்படையில் ரெண்டு ஸ்கீம் சொல்கிறாங்க. ஒன்று, புதிதாக ஜவுளி பூங்கா உருவாக்குது, இல்லை என்று சொன்னால் ஏற்கனவே இருந்த பஞ்சாலைகளை பயன்படுத்தலாம். அப்படி இருக்கும்போது புதுச்சேரியில் A F T mill, Swadeshi mill, Bharathi mill, Thiruvananthapuram இருக்கக்கூடிய நூற்பாலை, இந்த நான்கு இடங்கள் இருக்கக்கூடிய இடம், கட்டிடங்கள், எந்திரங்கள், அதை தாண்டி மின்சார வசதி, குடிநீர் வசதி, வேஸ்ட்டு வாட்டர் போகக்கூடிய வசதி, போக்குவரத்து, இங்கே இருக்கக்கூடிய எல்லா போக்குவரத்து, துறைமுகம் போக்குற அளவுக்குலாம் போக்குவரத்து இருக்குது. இதையெல்லாம் பயன்படுத்தினாக்கா புதுச்சேரியில் ஜவுளி பூங்கா அமைக்கப்பட்டு மிகப்பெரிய லெவலில் இந்த தொழில் முன்னேற்றம் ஏற்படும். இதன் மீது அரசாங்கம் கவனம் செலுத்த வேண்டும் என்று புதுச்சேரியில் ஜவுளி பூங்கா இந்த பிஎம் மிட்ரா திட்டத்தில் வர வேண்டும் என்பதற்காக எங்கள் கட்சியுடைய திருப்பூர் நாடாளுமன்ற உறுப்பினர் சுப்புராயன் அவர்கள், அவர் மிகப்பெரிய தொழிற்சங்கவாதி, பஞ்சாலை தொழிற்சல் தொழிலில் வந்து மிகப்பெரிய எக்ஸ்பர்ட். அவர் நேரடியாக டெல்லிக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய ஜவுளி அமைச்சகத்தினுடைய செயலரை சந்திக்கும் போது அவர் புதுச்சேரி அரசாங்கம் ப்ரொப்போசல் கேட்டாங்க. ப்ரொப்போசல் அனுப்ப சொல்லுங்க, நாங்கள் உடனே பணம் சாங்ஷன் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மத்திய ஜவுளி அமைச்சகத்தினுடைய செயலாளர் தான் இந்த பிஎம் மிட்ரா திட்டத்தினுடைய தலைவர். அந்த அடிப்படையில் புதுச்சேரி அரசாங்கம் இதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏற்கனவே தொழில்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய நமச்சிவ நமச்சிவாயம் கிட்ட எங்கள் பஞ்சாலை தொழிலாளர் சங்கம் ஏஐடியூசி தலைவர் சந்திச்சிருக்கிறாங்க. அவர் கொள்கை அளவில் ஒப்புக்கொண்டிருக்கிறார், அந்த எந்த நடவடிக்கையும் இல்லை. எனவே இந்த அரசாங்கம், புதுச்சேரி இந்த அரசாங்கம் பிஎம் மிட்ரா அல்லது அதற்கு இணையான ஒரு திட்டத்தின் அடிப்படையில் புதுச்சேரி அரசாங்கம் ப்ரொபோசல் கொடுக்க வேண்டும் என்று மத்திய ஜவுளி அமைச்சகத்தினுடைய செயலர் கேட்டிருக்கிறார். அந்த வகையில் இந்த ப்ரொபோசல் கொடுக்க வேண்டும் என்பது வற்புறுத்தலுக்காக மிகப்பெரிய தொழிலாளர் போராட்டத்தை வரக்கூடிய மார்ச் பத்தொன்பதாம் தேதி அன்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக நடத்தவிருக்கிறோம். நண்பர்களே, நாடாளுமன்ற தேர்தல் வருது. நாடாளுமன்ற தேர்தலில் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி வலுவாக அந்தந்த மாநிலங்களில் தொகுதி உடன்பாடு போடப்பட்டு மிகப்பெரிய லெவலில் இந்த பிஜேபி மோடி அரசாங்கத்தை ஏற்று களம் காணுகிறது. அதில் குறிப்பாக தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்றம் ப்ளஸ் புதுச்சேரி சேர்த்து நாற்பது நாடாளுமன்ற தொகுதி அங்கே பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மதிப்பிற்குரிய தளபதியார் அவர்கள் தலைமையில் சீரும் சிறப்புமாக பேச்சுவார்த்தை முடிந்து அங்கே மக்கள் ஆதரவுடன் மீண்டும் நாடும் நமதே நாற்பதும் நமதே என்கிற வடிவத்தில் அந்த தேர்தல் பணி அங்கே ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் வரும்போது புதுச்சேரி பொறுத்த வரைக்கும் புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதிக்கு ஜனநாயகத்தில் எந்த கட்சி சார்பாக போட்டியிடலாம், தப்பு கிடையாது. ஆனால் இங்கே என்ன நிலைமை, என்ஆர் காங்கிரஸ் மதிப்பிற்குரிய என்ஆர் அவர்கள், அவருக்கு ஏற்கனவே பத்து ப்ளஸ் மூணு பதிமூணு எம்எல்ஏ இருக்கிறாங்க. அப்படி வைத்துக்கொண்டு அது மட்டுமல்ல, மாநில கட்சி உருவாக்கினார். புதுச்சேரி மாநில அந்தஸ்து கிடைப்பதற்காக தான் கட்சி என்று சொன்னார். இப்போ என்ன நிலைமைன்னு சொன்னாக்கா, மூணு நாமினேட்டட் எம்எல்ஏயும் தார வார்த்துட்டார் பிஜேபி கட்சிக்கு, ராஜ்யசபா எம்பியும் தார வார்த்துட்டார் பிஜேபி கட்சிக்கு, நாடாளுமன்ற உறுப்பினர் கூட பிஜேபி தான் போட்டின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறார். வேண்டுமானால் அவருடைய கருத்தாக இருக்கலாம், அவருடைய உரிமையாக இருக்கலாம். ஆனால் என்ன சொல்லிட்டு வந்தார் என்பதுதான் இப்போ கேள்வி, ஜனநாயகத்தில் இருக்கக்கூடிய கேள்வி. அந்த அடிப்படையில் பிஜேபி கட்சி நாடாளுமன்றத்தில் புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வழங்க மாட்டோம், யூனியன் பிரதேச அமைப்பு தான் தொடரும் என்று தெல்ல தெளிவாக அறிவித்து விட்ட பிறகு அந்த பிஜேபி கட்சிக்கு என்ஆர் தார வார்ப்பது மிகப்பெரிய புதுச்சேரி மக்களை ஏமாற்றுகிற ஒரு விஷயம் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கருதுகிறது. அந்த அடிப்படையில் புதுச்சேரியில் பிஜேபி சார்பாக இங்கே போட்டியிடுவதற்கு அவர்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது என்பதுதான் கேள்வி. அதை தாண்டி இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, வேட்பாளர் பத்திரிகை செய்தி ஊடகங்களில் வருது, தமிழிசை சவுந்தரராஜன் தீவிரமாக முயற்சி செய்கிறார் புதுச்சேரியில் பிஜேபி கட்சி சார்பாக நிற்பதற்கு. தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு என்ன நியாயம் இருக்கிறது, என்ன அவருக்கு தகுதி இருக்கிறது என்பதுதான். தகுதி என்று சொன்னால் புதுச்சேரியுடைய ஏழை எளிய மக்களுடைய வாழ்க்கை ஆதாரம் இருக்கக்கூடிய ரேஷன் கடை மூடுவதில் பாலிசி மேட்டர் இருக்குது, நிர்வாக சிக்கல் இருக்குன்னு சொல்லி அவங்க தான் தடுக்கிறாங்க என்று எல்லோரும் பேசிக்கொள்கிறார்கள். அமைச்சர் உட்பட பேசுகிறாங்க, அமைச்சர் உட்பட கவர்னர் தடுக்கிறார் என்று சொல்கிறார்கள். அவர்கள் இங்கே நிற்பதற்கு என்ன தகுதி இருக்கிறது? அதே போல நிர்மலா சீதாராமன் என்று பேர் அடிபடுகிறது. நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஃபைனான்ஸ் மினிஸ்டர், நிதி அமைச்சர். புதுச்சேரியுடைய நிதி நெருக்கடியை தீர்க்காமல் புதுச்சேரிக்கு நிதியை